அந்த முல்லை அணி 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 சேனை சூழ, அந்த முல்லை அணி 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 சேனை சூழ, எனக்கு கந்த மலர் மாலை வீசவே, எனக்கு கந்த மலர் மாலை, எனக்கு கந்த மலர் மாலை வீசவே, சிசு பாலராஜன் கதிரவன் போல் வந்து மேவினே.
நீங்க நல்லா இருக்கணும் நாட்டு முன்னேற, நீங்க நல்லா இருக்கணும் நாட்டு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகள் வாழ்வு முன்னேற, இங்க நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும்.
வீரமும் விவேகமும் பராக்கிரமும் பார்க்கின்றனவே.
இது இது தெரியாம பாஞ்சு வருஷமா கூத்தாடுறேன்.
இந்த பையன் குறைஞ்ச ஒரு பத்து வயசாவது சின்னனா தான் இருப்ப.
ஓ ஆமா, துடிப்பு உண்டு.
என்ன துடிப்பே காணாம். என்ன உண்டு?
விடிகாலில் துடிப்பா இருக்கும், குளிர்துங்க.
நீங்க தான் சுறுசுறுப்பா இருக்கணும்.
இங்கேயும் உதறது, இங்கேயும் உதறது.
இந்த பையா பல்வேறு வளங்கள் குறைக்காம இருக்கக்கூடிய நாடு என்னுடைய நாடு இருக்கிறது.
ஓ ஆ ஆ
சேது தேசம்.
என்ன ஊரு பேரை மாத்தி சொல்றேன்?
என்னப்பா
சத்திரத்துக்கு பக்கத்தால பைத்த மாதிரி.
எந்த சத்திரத்து மாத்தாரா?
ஏ அங்க ஒரு சத்திரம் இருக்கு, சத்திரம் பைத்தமாடி சீனிவாச நாடகாசா.
ஐந்து மாடி சத்திரம் பக்கத்துல.
பைத்தம்பாடி இல்லடா, பைந்தமிழ் பாடி அப்பரர் சுந்தரர் மாணிக்க வாசகர் திருஞான சம்பந்தர்.
ஆ பைந்தமிழ் பாடி எங்க ஊர் கல் சம்பந்தர்.
வெண்ணெய் உருகும் முன்னே பெண்ணை உருகுமா?
ஆஹா ஆஹா
புரியுதா?
ஆ எம்பா பயிர் வித்தாம்பாடியார நீங்க சொல்லுங்க. அத்தார் பத்த நீங்க சொல்லுங்க. குத்தாலி போச்சுங்க, நான் வீட்டுக்கு போடுவேன். லோன் லோன் பணம் கட்டணும் எனக்கு.
கொத்தாரா போடா, போ, கிளம்பு கிளம்பு.
ஆ ஆ
வந்தோம்னா இது எல்லாம் புலமை வாய்ந்திருக்கக்கூடிய நகர்.
நகர்.
வேகா கொல்லை, வெங்கடம் பேட்டை, திருநாராயணபுரம், இதெல்லாம் தெய்வீக சிவபுராண திருத்தலங்கள்.
ஆ ஆ ஆஹா ஆ ஆமா.
ஏதோ வந்தோம், காசு கொடுக்குறோம், சாப்பிட்றோம், வாங்கின்னு போயிடுறோம்.
ஆ ஆ ஆஹா ஆஹா. அதெல்லாம் எப்படிங்க?
புரியுதா? மனிதனாய் பிறந்து விட்டோமே ஆனால் இறக்கு வரையிலும் பேர் எடுக்கணுமா?
ஆனால் சொத்து ஆஹா ஆமாங்க.
அப்படி நான் பிறந்த ஒரு காலத்திலேயே நீர்வளம், நிலவளம், குடிவளம் ஒருங்கே இருக்கக்கூடிய நாடு என்னுடைய நாடு சேது தேசம்.
காலத்தில் நீர்வளம், நிலவளம், குடிவளம். ஆஹா ஆஹா.
எமது தந்தையின் பேரோ தபகோச சக்கரவர்த்தி.
சேது சபகோச சக்கரவர்த்தி.
ஆமாண்டா.
ஆஹா.
எனது அன்னை சாத்துவ பூபதி அம்மையார்.
ஆ ஓ, சாத்துவ பூபதி அம்மையார்.
ஆமாண்டா.
ஆஹா
அப்படி சாத்துவ பூபதி அம்மையருக்கும் ஏன்னா இந்த நாடகத்துல முதன் முதல்ல சக்கரவர்த்தி பட்டம் மகாபாரத காவியத்திலேயே சக்கரவர்த்தி பட்டம் இதுக்கு அப்புறம் தான் வருது.
ஆஹா ஆ ஆ ஆஹா வருது. பரவாயில்ல, நல்லது.
மகாலே ஏந்து வா மகாலே
ஆ சொல்லுங்க.
வா, மகாராஜராய் வாழ்ந்துரு.
வாங்க வாங்க. ஆ நல்லதுங்க.
தவக்கோச சக்கரவர்த்திக்கும் சாத்துவ பூபதி அம்மையருக்கும் பிறந்த என்னுடைய பெயரோ சிசுபால சக்கரவர்த்தி.
ஆ அம்மையா இருக்கும் பெயரோ சிசுபால சக்கரவர்த்தி.
அப்படி காரணம் என்னன்னா,
ஆ
ஜாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்காள், நீதி வழுவா நெறி முறையும் இட்டார் பெரியோர் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி எவர் ஒருவர் தர்மத்திலே சிறந்து விளங்கி வராரோ அவர்தான் பெரியவர்.
சாற்றுங்கால் நெறிமுறையன் இட இடாதவர்கள் இழகுலத்தோன் உள்ளபடி. அதான் ஆ வராரோ பெரியவர் பெரியவர்.
ஏன்னா ஜாதியை பத்தி இந்த நாடகத்துல பேசிதான் ஆகணும்.
ஆ அவனு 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 ஏன்னா முன்னோர்கள் எல்லாம் பேசிட்டு போனவங்க, எல்லாம் ஆட்டி போனவங்க.
புரியுதா? அப்பதான் அந்த நாடகம் சுவை தரும்.
அதனால தான் அதை நம்ம சுபதரும்.
நாம நீ எதையே பேசி போனா சுவை தராது.
உண்மைதான் உண்மைதான். அது தராதுங்க.
அப்பா அப்படி சிசுபால சக்கரவர்த்தி எப்படி இருந்தாலும் எனக்கு சித்தி ரக்கு நவீனிங்க.
ஆ ஆ சக்கரவர்த்தி. ஆ
சித்திர கூடை வேடிக்க நடையிட்டு அத்திராபுரியை தாண்டியே அழகுடனே
எப்படிங்க ஐயா?
இந்த காரணம் அறிய மாட்டாய்.
உண்மைதாங்க.
முதல் காலத்திலேயே அங்க விகாரமான பிறந்தேன்.
என்ன? ஆ அடா அங்க என்னமா?
ஆமா,
ஆ எப்படி எப்படிங்க உருவு எப்படி உருவு?
கழுதை குரல், கழுதை குரல், நீண்ட நாக்கு, நாலு கையி, மூணு கண்ணு, பார்க்கறதுக்கே அங்கவிகாரமாகத்தானே பிறந்தேன்.
ஆ கழுதை குரல், கழுதை குரல், நாக்கு, நாலு கை, மூணு கண்ணு. ஆமா ஆமா, அங்க வேறமா
அப்படி அங்கவிகாரமாக பிறக்கும் காலத்திலேயே எங்க அம்மா என்ன பண்ணாங்க, அப்பா என்னுடைய பிள்ளை இப்படி அங்கவிகாரமாக பிறந்து விட்டானே அப்படி என்று அழுது சிந்தி கண்ணீர் வடித்தார்கள்.
காலத்திலேயே. ஆ ஆ பிறந்து விட்டானே. உண்மைதான் உண்மைதான்.
அப்படி கண்ணீர் வடிக்கும் காலத்திலேயே ஆகாயத்திலே அசரீரி வாக்கு கேட்டது.
காலத்திலேயே ஆ மேலே ஆதாயத்தில் அதிர் வார்த்தை என்னனுங்க?
ஆமா அப்பா, எம்மா, இதற்காக நீ மனவருந்த வேண்டாம்.
ஆ ஏமா வேண்டாம்.
அந்த குழந்தையை கொண்டு வந்து ஒரு பொற்தாம்பூல தட்டிலே வைத்து யாருடைய கரம் படுகிறதோ வச்சு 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 வாங்கி போ.
கொண்டு வந்து வைத்து படுகிறதோ வாங்கி போ.
எவருடைய கரம் பட்டு இந்த குழந்தை மன்மத சுரூபம் வருகிறதோ அவரே இவருக்கு சத்ரு.
பட்டு ஆ வருகிறதோ ஆ சத்துரு சத்துரு. ஒரு காலம் அவனாலே அவனுக்கு அழிவு.
ஆமா, அப்படி வரும் காலத்திலேயே எங்க அம்மா என்ன பண்ணாங்க, பிள்ளை பாசம் யாருக்கும் விடாது.
ஆ காலத்திலேயே என்னங்க? ஆ விடாது விடாது விடாது.
அப்படி குழந்தையை பொற்தாம்பூல தட்டிலே வைத்து வீதி மார்க்கமாகத்தானே கொண்டு சென்றார்கள்.
ஆ வைத்து சென்றார்கள்.
அப்படி கொண்டு செல்லும் காலத்திலேயே அனைவரும் கையை வச்சு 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 பாக்குறாங்க.
காலத்திலேயே பாக்குறாங்க.